கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, போராட்டங்களில் கடினமான போராட்டம் பாவத்திற்கு விரோதமான போராட்டம் தான். அது ஏதோ ஒரு காலத்தில் மாத்திரம் போராடிவிட்டு நம்மை விட்டு விடுகிறதில்லை. கடைசி மூச்சு வரையிலும் பாவமானது மனிதரோடு போராடி கொண்டே இருக்கிறது. ஒரு வாலிபன் அடர்ந்த காட்டின் வழியாக சென்ற போது ஒரு மலை பாம்பு குட்டியை கண்டான். அது சிறியதாகவும் அழகாகவும் இருந்தது. ஆகவே அவன் அதை பிரியத்தோடு தனது வீட்டிற்கு எடுத்து கொண்டு வந்து நன்றாக உணவு அளித்து அன்பாய் வளர்த்தான். அவன் கையை அந்த பாம்புக்கு நேராய் நீட்டும் போது அது அவன் கையின் மேல் ஏறி வந்து அவனுடைய சரீரத்தை சுற்றி கொள்ளும். பின்பு இறங்கிவிடு என்று சொன்னால் அது அழகாக இறங்கி சென்று அதற்குரிய கூடையில் போய் படுத்துக் கொள்ளும். நாளடைவில் அந்த மலை பாம்பை வைத்து அவன் பணம் சம்பாதிக்க விரும்பினான். அதை வைத்து எல்லார் முன்பாகவும் வேடிக்கை காட்டுவான். அந்த மலைப்பாம்பு அவனை சுற்றி கொள்ளும் போது காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று பாசாங்கு செய்து குரல் கொடுப்பான். அதன் பின்பு பாம்பை பார்த்து இறங்கி போ என்று சொல்லுவான். அது இறங்கி போய்விடும். இப்படி அவன் பல நாட்களாக விளையாடி கொண்டிருந்தான். இதனை கண்ட அவனுடைய நண்பர்கள் அவனை எவ்வளவோ எச்சரித்தார்கள். ஆனால் அவனோ செவி சாய்க்கவில்லை. நாளடைவில் பாம்பு வளர்ந்து மிகவும் பெரியதானது. ஒரு நாள் திரளான மக்களுக்கு முன்பாக வழக்கம் போல் தன் வித்தையை காண்பிக்க ஆரம்பித்தான். ஆனால் பரிதாபம் என்ன தெரியுமா? அவனுடைய சரீரத்தை சுற்றி கொண்ட பாம்பு கீழே இறங்கவில்லை. பாம்பு அவனுடைய சரீரத்தை அப்படியே இறுக்கியது, பிழிந்தது. அவன் அலறினான், தவித்தான். அந்த பாம்பு தன்னை விட பலன் கொண்டு தன்னை கொன்று போட வல்லமையுள்ளதாய் இருந்தது என்பதை அவன் சிந்திக்கவே இல்லை. அந்தோ அவன் பரிதாபமாய் மரித்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த பாவமும் இப்படித்தான். சிறிய இச்சைகள் தானே என்று எண்ணுகிறோம். அது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் தானே இருக்கிறது. பாவ சந்தோஷத்தை அனுபவித்தால் என்ன என்று எண்ணுகிறோம்.
ஆனால் பாவம் கொடூரமானது. மலைப்பாம்பை பார்க்கிலும் அது கொடூரமானது. உலகத்தில் உள்ள எந்த விஷயத்தை பார்க்கிலும் பாவம் கொடூரமானது. ஆரம்பத்தில் அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தருவது போல காணப்பட்டாலும் முடிவிலே அது பெயரை கெடுத்து அவமானப்படுத்தி அக்கினி கடலிலே தள்ளிவிடக்கூடியது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எச்சரிப்பாக இருக்கட்டும். உப்பரிகையின் மேல் உலாவ சென்ற அவர் தன் பார்வையை பக்கத்து வீட்டில் ஓடவிட்டார். தன் போர் வீரனாகிய உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை தன் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு வந்து அவளுடன் விபசாரம் பண்ணிவிட்டார். அவர் பாவத்திற்கு எதிர்த்து நிற்கவில்லை, பாவத்திற்கு விரோதமாய் போராடவில்லை. அந்தோ அதனால் அவர் எத்தனை அவமானமும் நிந்தையும் சாபமும் அடைய வேண்டியதாயிற்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாளும் பாவத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். பாவம் இருக்கிற இடத்திலிருந்து விலகி ஓடுங்கள். யோசேப்பின் முன்மாதிரியை பார்த்து அவரை போல பாவத்திற்கு விரோதமாய் ரத்தம் சிந்தப்படத்தக்கதாய் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.